ஊழியத்தில் 5 வகையான ஊழியங்கள் உண்டு. அப்படி இருக்கும்போது பழைய ஏற்பாட்டில் ஆசாரிகள், தீர்க்கதரிசிகள் இருந்தார்கள். அந்த தீர்க்கதரிசிகளுடைய புத்திரர் ஒரு இடத்துல இருக்கும்போது அவர்களுக்கு என்ன நேர்ந்ததாம்? தீர்க்கதரிசி புத்திரர்கள் எலிசாவை நோக்கி, நாங்கள் எங்களுக்கு உம்முடன் குடியிருக்க, உங்க கூட இருக்க எங்களுக்கு ஆசை, ஆனா குடியிருக்கிற இடம் இப்போ எங்களுக்கு நெருக்கமா இருக்குது.
நெருக்கமாயிருக்கிறது.
ரெண்டாம் வசனம் வாசிக்க கேட்போம்.
நாங்கள் யோர்தான் மட்டும் போய் அவ்விடத்தில் ஒவ்வொருவரும்
யோர்தான் மட்டும் போய் அவ்விடத்தில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உத்திரத்தை வெட்டி குடியிருக்க அங்கே எங்களுக்கு,
ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உத்திரத்தை வெட்டி குடியிருக்க ஒரு இடத்தை உண்டாக்குவோம் என்றார்கள்.
அதற்கு அவர் போங்கள் என்றார்.
என்றான்.
தேவன் ஊழியரிடத்துல, தேவ மனுஷனிடத்துல, தலைவரிடத்துல வந்து சொன்னபோது அங்கே எங்களுக்கு ஒரு இடத்தை, அங்கே அது யோர்தான் பக்கத்தை செழிப்பா இருக்குதுல்ல, தண்ணீர் ஓடுது, விளைச்சல் நல்லா இருக்கும், பழம் நல்லா இருக்கும், பூக்கள் நல்லா இருக்கும், இயற்கை நல்லா இருக்கும், காற்று நல்லா இருக்கும், தூக்கமும் இன்பமா இருக்கும்.
உண்டாக்குவோம் என்றார்கள்.
ஆனால் அவர் சொன்னதுன்னு, நாங்கள் போறோம், நாங்கள் மரத்தை வெட்டுறோம். சரி, மூன்றாம் வசனம் வருவோம். அவர்களில் ஒருவன்,
நீர் தயவு செய்து உமது அடியாரோட கூட வர வேண்டும்
நீ தயவு செய்து கூட வர வேண்டும் என்றான். அதற்கு
நான் வருகிறேன் என்று சொல்லி
அவர் யாருன்னா எலிசா, தேவனுடைய ஊழியர், நான் வருகிறேன். போகிறோம் நாங்கள், நீங்கள் தயவு செய்து உமது அடியாரோடு வர வேண்டும்.
வர வேண்டும்.
தெரியப்படுத்தினார்களே போதுமே என்று விட்டுவிடாமல் நீர் வர வேண்டும் என்று அழைத்தார்கள். சில நேரங்களில் சொல்லுவோம், சில நேரத்தில் வர வேண்டிய சூழ்நிலையில வர சொன்னால், இப்போ ஒரு கடை திறக்கிறது, ஒரு வீடு ஆரம்பிக்கு, சில காரியங்கள் வரும் பொழுது கூப்பிட்டா வந்து ஏன் ஜெபம் பண்ணுறோன்னா வேதத்தின் ஒழுங்கு இருக்குது. அந்த இடத்துல காணப்படும் சத்துருக்கிரிகள் எதிர்வல்லமையில் பல பல யார முன்னாடி இருந்தாலும் தெரியாது, அதெல்லாம் இயேசுவின் நாமத்தில் விளக்கப்படணும். இடத்தை பரிசுத்தப்படுத்துங்க பரிசுத்தப்படுத்துங்கன்னு ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிப்பதற்கு ஆண்டவர் ஊழியக்காரர்களை வைத்திருக்கிறார். கேஎஸ்சி பார்த்தாரு, நம்ம எலிசா வந்து நம்ம பாஸ்டர் சரியில்லை, நம்ம போய் அவங்ககிட்ட ரகசியமா எதனா வாங்கிட்டு வரலாம். முந்தின அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா போவார். அதில் போயிட்டு அங்கே சொல்கிறது தான் பெரிய பொய். என் எஜமான் என்னை அனுப்பினார்னு போட்டு 22 இருக்கும். எஜமான அம்சாரு. சில நேரங்களில் நம்ம பேரை சொல்லுவாங்க, ஏதோ நல்ல காரியத்துக்கு சொல்லுவோம் பாருங்க, அங்கே போய் என் பேரை சொல்லுங்க. சில நேரத்தில் நம்மகிட்ட சொல்லாமே போய் சொல்லிடுவாங்க. எஜமான் அனுப்பினார்னு போய் சொல்லி அங்கே அவர் வஸ்திரத்தில் வாங்கிட்டு வந்தார். வாங்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா சுருக்கமாக சொல்றேன், 26ஆம் வசனத்தில் என் மனம் உன்னோடு கூட செல்லவில்லையான்னு கேட்குறாரு.
செல்லவில்லையா?
என் மனசு உன்னையே நினைச்சிட்டு இருக்குதுப்பா. ஊருக்கு போயிருக்காங்க சொல்லிட்டு போனால் என் மனசு ஒன்று நினைச்சிட்டு இருக்கு. இது போல ஒரு எக்ஸாம் எழுத போகிறோம், ஒரு தொழில் தொடங்குறோம். எனக்கெல்லாம் எங்கன்னா என்ன ஆரம்பிச்சு வச்சுட்டா ஆரம்பிக்கிற போது ஜெபம் பண்ணுறதை விட அந்த ஒரு வாரம் அதிகமாக ஜெபம் பண்ணுவேன். ஏன்னா நிறைய நாட்டில் கேள்விப்பட்டிருக்கேன், அவன் வந்து கையை வச்சாயா வியாபாரமே உருப்படலை. ஆனால் மனசில் ஜெபம் பண்ண, ஆண்டவரே இங்கே போய் கை வச்சு ஜெபம் பண்ணிட்டு வந்தேன், வீடுக்கு ஆரம்பிச்சுட்டு வந்துக்கிறேன், நல்ல மாதிரி முடியணும் அப்படியே நீ வந்து ஜெபம் பண்ணி போனீங்க பாஸ்டர், 6 வருஷமாக இன்னும் தளம் போடலன்னு சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் என்ன அர்த்தம்னா அவனுக்கு பணம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, நீ வந்ததுதான் சரியில்லைன்னு எனக்கு பயம் வரும். நான் உண்மையை பேசுகிறேன். சமீபத்தில் ஒருத்தருக்கு பில்டிங் தளம் போட்டார். ஒரு மழை பார்த்து பலத்த மழை வந்துச்சு வேகமாக. அப்புறம் பார்த்தா அந்த இடத்துல மழையே இல்லை, வேற இடத்துல பெஞ்சிருக்கு. அவங்க பாதிப்பெல்லாம் போச்சு. அப்போ தான் எனக்கு மனசு. அதுக்கப்புறம் நம்ம உங்களுக்கும் சொல்கிறேன், உங்கள் பிள்ளைங்க எல்லாம் வெளியே போனாலும் அதையே நினைச்சி ஜெபம் பண்ணும்போது அதில் ஒரு ஆசீர்வாதம் இருக்கும், தடைகள் நீங்கும், குழப்பங்கள் வராது. நம்ம என்ன இப்போ பாட்டு பாடுவோம், நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே. இப்பெல்லாம் பாஸ்டர் வராது இருக்கிறதே நல்லதுன்னு சொல்ல காரியமாக இருக்குது. அங்கே நீர் வந்தால் எங்களுக்கு நன்றாய் இருக்கும் என்று வர வேண்டும் என்று சொன்னார்கள். அடுத்த வசனம், அவர்களோடு கூட போனான். அவர்கள் யோர்தான் நதி அருகே வந்தபோது போனாங்க, போயிட்டு மரத்தை வெட்டுறாங்க, வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அவர்கள் மரங்களை வெட்டினார்கள்.
இது கூட போயிட்டார். இது போனார். அவர் என்ன பண்ணாரு? சும்மா தான் வந்துக்கிறாரு. மரத்தை அவன் தான் வெட்டுறான், எதுக்கு இவர் போனோம்? அவர் சும்மா உட்கார்ந்துருக்கிறாருன்னு நமக்கு தெரியும். அவர் என் பிள்ளைகள் வேலை செய்கிறாங்க, என் பிள்ளைகள் ஒரு காரியம் நடக்குதுன்னு மனதில் அதை நினைத்து கொண்டிருக்கிறார். மரங்கள் வெட்டும் போது ஒரு சம்பவம் நடக்கிறது, வாசிக்கலாம்.
ஒருவன் ஒரு உத்திரத்தை
ஒரு உத்திரத்தை வெட்டி வீழ்த்துகையில்
வெட்டி வீழ்த்துகையில் கோடாரி தண்ணீரில் விழுந்தது.
சக்சஸ், அதே நேரத்தில் ஒரு ஃபெயிலியர். வெட்டினா அந்த உத்திரம் மரம் விழுந்தது. ஒன்று வெற்றி, இன்னொன்று வெற்றிகரமான தோல்வி. என்ன தோல்வி என்றால் கையில் இருந்த கோடாரி தண்ணீரில் விழுந்தது.
தண்ணீரில் விழுந்தது.
சில நேரங்களில் நம்முடைய காரியங்களில் வெற்றியும் காண்போம். வெற்றி காணும்போது ஏதாவது ஒரு குழப்பமான சூழ்நிலை, தோல்வியான சூழ்நிலை, வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடும். ஆகவே நாம் தேவனுக்கு ஊழியருக்கும் தேவ மனுஷனுக்கும் குடும்ப தலைவருக்கும் இல்லை மேனேஜர் ஆஃபீஸில் இருக்கிற அவர்கள் கவனத்தில் செய்யும் பொழுது அதில் ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். நீங்கள் யாத்திராகம புஸ்தகத்தில் 22ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசித்தால்,
ஒருவன் பிறனிடத்தில் எதையாகிலும்
பிறனிடத்தில் எதையாகிலும் இரவலாக வாங்கினதுண்டானால்
வாங்கினதுண்டானால் அதற்கு உடையவன் கூட
அதற்கு உடையவன் கூட இராத போது அது சேதப்பட்டாலும் செத்து போனாலும்
இராதபோது அது சேதப்பட்டாலும் செத்து போனாலும் அவன் அதற்கு உத்தரவாதம் பண்ண வேண்டும்.
பண்ணி தான் ஆகணும். ஒருவன் ஒருத்தர் சைக்கிள் வாங்கினாலும், ஒரு பைக்கை கொடுங்கன்னு வாங்கின்னு போனாலும், ஒரு மாட்டை கொடுங்கன்னு வாங்கி போனாலும், அது செத்து போனாலும் போட்டனால அந்த நாட்கள் மாடு, கழுதை, மிருகங்கள் தொழிலுக்கும் வியாபாரங்களுக்கும் பிரயாணங்களுக்கும் பயன்படுத்தப்பட்டது. சில ஆட்களை நான் கேள்விப்பட்டிருக்கேன், இப்போ இருக்கா தெரில. 10 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு போகிறேன், அக்கா பொண்ணு கல்யாணம், மாமா பொண்ணு ஏதோ ஒன்று சொல்லிட்டு அங்கே போனால் என்ன 4 பேர் தப்பாக நினைப்பாங்க, என்னாச்சு கழுத்தில் காதில் கையில் ஒன்றுமே இல்லையான்னு, கொஞ்சம் கொடுங்களேன் போட்டுட்டு போயிட்டு வந்து தந்துடுறேன். யாருக்கிட்டையும் வாங்காதீங்க.
வாங்கினு வந்தாலும் மன்னிப்பு கேட்டு இனிமேட்டு வாங்காதுருங்க. ஏன் தெரியுமா? அடுத்த வசனம் படிங்க.
அதற்கு உடையவன் கூட இருந்தானாகில்
அந்த பொருளுக்குடையவன் கூட இருந்தானாகில்
அவன் உத்தரவாதம் பண்ண வேண்டுவதில்லை.
அவன் உத்தரவாதம் பண்ண, பக்கத்துல கண்ணால பார்த்து நீ சரியாக தான் வேலை செஞ்ச, தவறி கோடாரி தண்ணியில் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நீ கவலைப்படாத, நீயே கஷ்டப்பட்டு நிற்கிறதுல இருக்கிறதுனால தான் இப்போ வந்து மரத்தை வெட்டுறன்னு அவன் சொன்னான்னா பிரச்சனை இல்லை. அடுத்த வார்த்தை தொடரும் அப்படியே.
அது வாடகைக்கு வாங்கப்பட்டிருந்தால்
அது வாடகைக்கு வாங்கப்பட்டதாக இருந்தால் அது அவன் வாடகைக்கு வந்த சரி, அதான் வச்சு அவன் பொழைப்பு, இதை வச்சு தான் வியாபாரம், இதை வச்சு தான் குடும்பம் ஓடுதுன்னா அது அவனுடைய தொழிலுக்கு, எதிர்காலத்துக்கு, குடும்பத்துக்கு வந்த ஒரு ஆபத்து, நஷ்டம், கஷ்டம், வேதனை.
அது அவன் சேதம்.
ஆகவே ரொம்ப கவனமா இருக்கணும்னு வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. திரும்ப வேகமா நம்ம ராஜாக்கள் புஸ்தகம் வந்துடுவோம். 5ஆம் வசனம் வாசிக்கலாம்.
ஒருவன் ஒரு உத்திரத்தை வெட்டி வீழ்த்துகையில் கோடாரி தண்ணீரில் விழுந்தது. அவன் ஐயோ ஐயோ.
அவன் அப்படியா சொல்லு கத்திருப்பான், அவன் ஐயோன்னு கத்திருப்பான். மொத்த பேரும் மரத்தை பத்த நிறுத்திருப்பான், பயங்கரமா சத்தம் போட்டிருப்பான். ஒரு ஆபத்துனா மெல்லமா ஐயோன்னு சொல்லுவான். ஐயோ என் ஆண்டவனேன்னு கூப்பிட்டான். ஐயோ மாமா மச்சான் பெரியப்பா சித்தப்பான்னு கூப்பிடல, நம்ம ஒருத்தர் கூப்பிட்டு வச்சுக்கிறோம், அவரெல்லாம் கண்காணித்து கொண்டிருக்கிறார், அவங்க இருக்கிறார், அவருக்கு தெரியப்படுத்துவோம். என் பிரச்சனை, என் குழப்பம், என் தேவை சொல்லுவேன். ஆண்டவனே அது இரவலாக வாங்கப்பட்டதே என்று கூவினான். கூவி அழைப்பது தேவ சத்தம், குருசில் வடிவது தூய ரத்தம். இயேசு கிறிஸ்து கூவி அழைக்கிறார். இவன் கூவி, தேவ மனுஷனே அது இரவலாய் வாங்கப்பட்டதே என்று அவன் வேதனையோடு சொல்கிறான். அடுத்த வசனம்,
தேவனுடைய மனுஷன்
தேவனுடைய மனுஷன் அது எங்கே விழுந்தது என்று கேட்டான்.
அது எங்கே விழுந்தது கேட்டான்.
அவர் அதை விசாரிக்கிறார், போனீங்களே என்ன நடந்தது? அவன் அந்த இடத்தை காண்பித்த போது ஒரு கொம்பை வெட்டி அதை அங்கே எறிந்து அந்த இரும்பை மிதக்க பண்ணினான்.
ஒரு கொம்பை வெட்டி அதை அங்கே எறிந்து அந்த இரும்பை மிதக்க பண்ணி.
எவ்வளவு பெரிய அற்புதம்! கை வைத்தலே சொல்லுங்க. நம்முடைய தேவன் அவரை அண்டிக் கொள்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில அற்புதம் செய்கிறவர். அந்த இரும்பை மிதக்க பண்ணினான். யாராவது நம்புவானா? உலகத்துல ஒருத்தனை நம்ப மாட்டான். கர்த்தரை ஆராதிக்கிறவங்க நம்புங்க. ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில அற்புதம் செய்ய நினைச்சாருன்னா எதையும் எப்படி செய்வார்? இரும்பு உள்ள போயிடும். ஒருவேளை இந்த இரும்பை மேல கொண்டு வரணும்னா என்ன செய்யலாம்? பவர்ஃபுல், வல்லமையான ஒரு காந்தத்தை கொண்டு வந்தா தான் வர முடியும். போட்டது என்ன? ஒரு மரத்துண்டு. அது எது போடுறாங்களோ பெருசு, மரத்துண்டு இல்லைங்க, ஒரு அப்பளம் மாதிரி ஒன்று கொடுத்துருந்தா கூட தேவ மனுஷங்க போட்டான்னா அந்த அப்பளம் மிதந்திருக்கும், உள்ள இருக்கிறது வெளியே வந்திருக்கும். எதையும் எப்படியும் தேவ பிள்ளைக்காக அற்புதம் செய்ய ஆண்டவர் காத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய நம்ப முடியாத மறக்க முடியாத, மறுக்க முடியாத அற்புதத்தை ஆண்டவர் செய்தார். அடுத்து பார்க்கலாம்.
அதை
அதை எடுத்துக்கொள் என்றான். அப்பொழுது அவன் தன் கையை நீட்டி அதை எடுத்துக்கொண்டான்.
எடுத்துக்கொண்டான்.
ஒரு பெரிய வேதனை, கஷ்டம், நெருக்கம், அதிலிருந்து ஆண்டவர் விடுதலை தருகிறார். இந்த ஸ்பிரிச்சுவல் ஃபெலோஷிப் பிரிங்ஸ் விக்டரின்னு போட்டிருக்காங்க. ஒரு ஆவிக்குரிய ஐக்கியமானது ஒரு மாபெரும் ஜெயத்தை கொண்டு வரும் என்று நான் இதை குறித்து படிக்கும்போது ஆங்கிலத்தில் படித்தேன். ஸ்பிரிச்சுவல் ஃபெலோஷிப். ஆகதான் ரெண்டு சகோதரிகளை சகோதரனுக்கு பிளஸ் பண்ணோம். ஆவிக்குரிய மக்களுடைய அந்த ஐக்கியம், ஜெபம் நிச்சயமாய் ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். 25ஆம் வசனத்துல
மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான்.
அப்போது என்ன செஞ்சார்னா, ஒரு மரத்தை கர்த்தர் காண்பித்தார்.
அதை
அந்த மரத்தை எடுத்து மோசே தண்ணீரில் போட்ட உடனே,
தண்ணீரில் போட்டவுடனே அது மதுரமான தண்ணீராயிற்று.
அல்லேலூயா, தண்ணீர்னாச்சு மதுரமான தண்ணீராய் மாறினது. 2 ராஜாக்கள் 2:19 வாசிக்க. பின்பு அந்த பட்டணத்து மனுஷன் எலிசாவை நோக்கி,
இதோ எங்கள் ஆண்டவன் காண்கிறபடி இந்த பட்டணம் குடியிருப்புக்கு நல்லது, தண்ணீரோ கெட்டது.
குடியிருப்புக்கு நல்லது, தண்ணீரோ கெட்டது.
கெட்டது.
அங்க தண்ணீரோ கெட்டதாய் இருந்தது, நிலமும் பாழாய் நிலமாய் இருந்தது என்றார்கள்.
பாழ்நிலம்.
அடுத்தது நடந்தது,
அப்பொழுது அவன் ஒரு புது தோண்டியை எடுத்து அதிலே உப்பு போட்டு கொண்டு வாருங்கள் என்றான்.
ஒரு புது தோண்டி எடுத்து அதுல உப்பு போடுங்க. தண்ணியை நல்லாக்குறதுக்கு உப்பு போட்டார். அந்த தண்ணீர் கெட்டு போயிருந்தது, பாழாய் இருந்தது. அங்கே உப்பை போட்டு கொண்டு வாரேன்னு சொன்ன போது அவனது கொண்டு வந்த போது நீரூற்று அண்டைக்கு போய் உப்பை அதிலே போட்டு இந்த தண்ணீரை ஆரோக்கியமாக்கினேன், இனி இதிலே சாபம் வராது, நிலப்பாழும் இராது என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கொண்டு வாருங்கள் என்று போய் உப்பை அதிலே போட்டு இந்த தண்ணீரை ஆரோக்கியமாக்கினேன், நிலப்பாழும் இராது.
தேவ ஊழியர்களை தேவன் வித்தியாச வித்தியாசமா பயன்படுத்துகிறார். மரத்தை போட்டா இரும்பு மிதக்குது, மரத்தை போட்டா தண்ணீர் மதுரமா மாறுது. இங்க தண்ணீர் எப்படி இருக்குது? பாழா இருக்குது, குடிக்க முடியாது. என்ன செய்ய? அவர் சரி உப்பு கொண்டாங்கன்னு உப்பு போட வைக்கிறார். ஏதோ ஒரு வகையில் ஆண்டவர் அற்புதம் செய்கிறார். நீங்க எலியா எலிசாவை ரெண்டு எடுத்து பார்த்தாலும் எலியா மூலமா செய்த அற்புதங்கள் போல எலிசா மூலமா அற்புதங்கள் ரெட்டிப்பாக செய்கிறார். நான் சொல்லுங்க, எலியா மூலம் செய்ததை விட எலிசா மூலமாக ரெண்டத்தனையான அற்புதங்களை செய்தார். ஆனால் கர்த்தர் இன்று எங்களை கொண்டு இந்த மாத வாக்குத்தத்தத்தின்படி என்னை விசுவாசிக்கிறவன் அவர் தான் இயேசு செய்ததை பார்க்கிலும் தான் செய்ததை பார்க்கிலும் என்னால் முடியுமா? அவர் சொல்லிட்டார், பெரிய கிரியைகளை நீங்கள் செய்வீர்கள். இயேசு கிறிஸ்து இன்றும் அற்புதம் செய்கிறவர். உங்க வாழ்க்கையில எந்த அற்புதம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க நினைக்கிறதை விட சிறப்பாக செய்து தருவார். ஒரு குழப்பமான சூழ்நிலை, கண்ணீரான சூழ்நிலை, ஐயோ நடக்காம இருக்குது, சிலதெல்லாம் முடியல, போராடுறேன். ஆண்டவர் சமூகத்தில் சொல்லி ஜெபிப்போம், கர்த்தர் மாற்றி தருவார். 2 ராஜாக்கள் 39, ஒரு கீரையை பறிக்க வெளியிலே போய் ஒரு பேய் கொமுட்டியை கண்டு அந்த காய்களை மடி நிறைய அறுத்து வந்து அவைகளை அரித்து பானையிலே போட்டான். அது இன்னதென்று அவர்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு ஆகாரம் ஆயத்தப்படுத்துறாங்க. முதல் வருஷத்தை பாருங்க, எல்லாருக்கும் ஒரு பெரிய அடுப்புல வச்சு போட்டு நினைக்கிறேன். பெரிய அடுப்புன்னு இருக்கா பாருங்க, முதல் வருஷத்துல பெரிய அடுப்பு ஒன்று வச்சு சமையல் செய்கிறாங்க. சமையல் செய்யும் பொழுது காய் வெட்டி போடுறாங்க. அதில் அவனுக்கு என்ன காயின்னு தெரியல, ஏதோ காய் சாப்பிடு, பேய் கொமட்டி காய், ஐயோ ஐயோ அதில் என்ன இருக்குது, சாவு இருக்கு. மாவை கொண்டு வர சொல்லி அதை பானையிலே போட்டு ஜனங்கள் சாப்பிடும்படி அவளுக்கு வாரு என்றான்.
ஜனங்கள் சாப்பிடும்
அப்புறம் பானையிலே தோஷம் இல்லாமல் போயிட்டு.
இல்லாமல் போயிற்று.
பேய் கொம்மட்டி காய் சாப்பிட்டா சாவுன்னு தெரிஞ்சிருக்குது, அதை கீழே கொட்டிட்டு வேற ஆயத்தம் பண்ணிக்கலாம்ல. கொஞ்சம் சொல்லுங்கம்மா, நீங்க என்ன பண்ணுவீங்க? யார் வீட்டில் எந்த ஆபத்து வராது இருப்பதாக. மீன் குழம்பு வைக்கும் போது ஒரு பல்லி விழுந்துருச்சு, இதுவும் சங்கரா மீன் மாதிரி தான் இருக்குது, இதுவும் நல்லா வளர்ச்சியாக தான் இருக்குது. ஒன்று ஒருவேளை நம்ம அது என்னது இந்த செதிலெல்லாம் எடுக்கலையோ, கை கால் நீட்டிக்கிற மாதிரி சும்மா உதாரணத்தை சொல்கிறேன். சரி, என்ன இப்போ அதை தூக்கி போட்டோம், சாப்பிடலாமே மிச்சத்துன்னு யாருன்னா சாப்பிடுவோமா? மொத்தமாக தெரிஞ்ச கொண்டு போய் கொட்டிடுவோம். ஆண்டவர் பார்த்தா அந்த நஷ்டோடு உனக்கு வரக்கூடாதுடா. ஆனால் இந்த விசுவாசம் நமக்கு வருமானு பெரிய கேள்வியாக தான் இருக்குது. அதாவது இதில் போடும்போது என்ன நான் கண்டுபிடிச்சேன் ஜெபம் பண்ணுவான்னு சொன்னேன்னா, உனக்கு அந்த மாதிரி நஷ்டம் கூட வராமல் நான் பார்த்துக்கிறேன். சிலதை சொல்லுவாங்க, பரவாயில்ல, இது வந்து லாபத்தில் நஷ்டம் சமாளிச்சுக்கலாம், இந்த லாபத்தில் நஷ்டத்தை கூட ஆண்டவர் அனுமதிக்க விட மாட்டார். அந்த மாவை கொண்டு வந்து போட்டு நீங்க இப்ப சாப்பிடுங்க, அதில் தோஷம் நீங்கிச்சுன்னாரு. அப்ப தேவ ஊழியருடைய வார்த்தைகள் செயல்பாடுகள் தோஷத்தை நீக்கி சந்தோஷத்தை கொடுத்து விட்டது அப்படின்னு நான் எழுதி வச்சிருக்கிறேன். அல்ல தேவ பிரசன்னம் தேவனுக்கு தெரியப்படுத்துவது நம்முடைய வாழ்க்கையில இதை கொடுக்கிறது. ராஜாக்கள்ல 6ஆம் அதிகாரம் முதல்ல படிச்சுமே 8ஆம் வசனம். அக்காலத்திலே
சீரியாவின் ராஜா இஸ்ரவேலுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணி இன்ன இன்ன ஸ்தலத்திலே பாளையம் இறங்குவேன் என்று தன் ஊழியக்காரரோட ஆலோசனை பண்ணினான்.
சில நேரங்கள்ல நம்ம பிளான் பண்ணுவோம், நம்ம யுத்தம் பண்ண போறதில்ல, வியாபாரம் பண்ண போவோம், இல்லை ஏதோ ஒரு காரியத்தை செய்வதற்கு நீங்க முற்படுவீர்கள். ஒன்று வாங்க போறீங்க, ஒன்று விற்க போறீங்க, ஏதோ ஒன்று பார்க்க திட்டம் பண்றீங்க, அந்த காரியங்கள் நடக்கிறது. அவர் என்ன பண்ணாருன்னா, இஸ்ரவேலின் ராஜா இந்த இடத்துல போய் நம்ம பாளையம் இறங்க போறோம் என்பதை தன் ஊழியக்காரன் போட்டுக்கிறது வந்து அவங்க அபிஷியல் இராணுவ தளபதி, இன்னும் அது சம்பந்தமான ஒரு யுத்தம் போறாங்கன்னா ஒரு இராணுவ தளபதி மட்டும் கூப்பிட்டுன்னு கத்தி யானை பீரங்கி மட்டும் போக முடியாது. யுத்தத்துக்கு போறதுக்கு அங்க உணவு அமைச்சர் தேவைப்படுவார். அவர் வேலை என்ன? அங்க இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு அவர் டிஸ்கஸ் பண்றார், ஆலோசனை பண்ணி. நான் அடுத்த வசனம் 9ஆம் வசனம்,
ஆகிலும் தேவனுடைய மனுஷன் இஸ்ரவேலின் ராஜாவினிடத்தில் ஆள் அனுப்பி இன்ன இடத்துக்கு போகாதபடிக்கு
இது போல ஒரு சூழ்நிலை நடந்துட்டு இருக்கு. தேவ மனுஷனுக்கு இது ஆண்டவர் தெரியப்படுத்துறார். நீ ஏதோ ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்க, ஏதோ ஒரு காரியத்தை முற்படுற, ஆனா இந்த காரியத்தை குறித்து இஸ்ரவேல் ராஜாவோட தேவ மனுஷன் ஆள் அனுப்பி இன்ன இடத்துக்கு நீ போகணும்னு நினைக்கிறிய, அந்த இடத்துக்கு போகாதபடிக்கு இருன்னு எச்சரிப்பு கொடுக்கிறார். 10ஆம் வசனம் வாசிக்கலாம்.
அப்பொழுது இஸ்ரவேலின் ராஜா
அப்பொழுது இஸ்ரவேலின் ராஜா தேவனுடைய மனுஷன் தன்னை எச்சரித்து தனக்கு குறித்து சொன்ன அந்த ஸ்தலத்துக்கு மனுஷரை அனுப்பி பார்த்து டெஸ்ட் பண்றாரு.
தேவனுடைய மனுஷன் தன்னை எச்சரித்து தனக்கு குறித்து சொன்ன ஸ்தலத்திற்கு
அங்க சீரியர் வந்துக்கிறாங்கன்னு சொன்னாரு, உண்மைதானா? எங்க பாஸ்டர் சொன்னது செக் பண்ணிக்குவோம். அவர் வேவுக்காரரை அனுப்புறார், மனுஷரை அனுப்புறார். போய் பார்த்தபோது எச்சரிப்பு அடைந்து அநேக தரம் தன்னை காத்து கொண்டான். ஊழியக்காரர்களோ விசுவாசிகளுக்கு ரெண்டு நிலைமையில இருப்போம். வசனம் சொல்லி முடிக்கிறேன். ஒன்று, இப்படி தேவ ஆலோசனை பெற்று, தேவ ஆலோசனை தேவ எச்சரிப்பை பெற்று தன்னை காத்து கொண்டவர்கள் உண்டு. சிலர் எப்படின்னா சாமுவேலை போல 1 சாமுவேல் 30:6, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான், சகல ஜனங்களும் குமாரர் குமாரத்தி நிமித்தம் மனக்கிலேசத்தினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று ஜனங்கள் சொல்லிக் கொண்ட போது தாவீது, இதில் அண்டர்லைன் பண்ணிங்க, தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே நீங்கள் உங்கள் விசுவாசத்தில் நின்று கர்த்தர் நோக்கி கூப்பிட்டு எந்த நெருக்கத்தின் மத்தியிலும் கர்த்தருக்குள் திடப்படுத்திக் கொள்ளுங்கள்.
சகல ஜனங்களும் தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான்.
தேவ ஊழியருடைய ஆலோசனைகள் எச்சரிப்புகளை பெற்று தேவ ஜனம் அநேக தரம் தங்களை காத்து கொண்டார்கள்.